கல்யாணத்துக்கு முன்ன என் புள்ள ஹீரோ.
ஹீரோ.
தண்ணி வச்சு கொடுக்க கூட ஆள் இல்லை. நானும் செய்யறதில்ல. சுகரும் போட முடியல, பெப்பரும் போட முடியல, அப்படியே இப்படி நாங்க பார்த்த பொண்ணு விட்டுட்டு உன் இஷ்டமாவே நீ கல்யாணம் பண்ண அன்பையே. அண்ணின்னு இப்ப கேட்டா ஒரு அரை அவர் விட்டு வரும். அந்த கேஸ் ஸ்லோல.
கல்யாணத்துக்கு முன்னால என் மகன் இப்படிலாம் இருந்தான், கல்யாணத்துக்கு பின்னால நீ யாரா இது அப்படின்னு எனக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு மாறிட்டு.
தெய்வமே.
கல்யாணத்துக்கு முன்ன என் புள்ள ஹீரோ.
ஹீரோ.
ஹீரோ இப்ப இல்ல சார்.
இப்ப என்ன?
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
அவங்க பொண்டாட்டியை நல்லா தூங்க வச்சுட்டு
அவர் வேலைக்கு போகும்போது ஒய்ஃப் தூங்கிட்டு இருப்பாங்களா?
ஆமா.
ஆமா, நான் தான் கோபால்.
கோபாலா? நான் பால் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னப்பா.
சாப்பாடுலாம் எப்படி?
காலையில எல்லாம் ஒட்டில் தான். அவர் கல்யாணம் ஆயில இருந்து ஒட்டில் தான்.
இருபது ஊத்தப்பம், நாற்பது ஆனியன் தோசை, ஒரு முப்பத்தாறு பொங்கல், ஒரு இருபது அப்படியே பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா. வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில உட்காந்து கட்டு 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 கட்டி குளிக்கிறோம். ஓகே?
சுடு தண்ணி வச்சு கொடுக்க கூட ஆள் இல்ல. நானும் செய்யறதில்ல. ஏன் செய்?
பிறருக்கு உதவாதே, அது உபத்திரத்தில் முடியும்.
பொண்டாட்டி வேணும், நீ கல்யாணம் பண்ணிக்கின. நாங்க பார்த்த பொண்ணு விட்டுட்டு உன் இஷ்டமாவே நீ கல்யாணம் பண்ண அன்பையே. எங்களுக்கு என்ன இருக்குது?
என்னை கேட்க ஆள் அனாதை நினைச்சீங்க. என் பொண்டாட்டி இருந்தா நடக்கிறதே வேற. நான் உன்ன
அன்பையே. எங்களுக்கு என்ன இருக்குது?
நீங்க எல்லாம் ஒரே வீட்டுல தான் இருக்கீங்க?
ஆமா சார், நான் கீழே இருக்கிறேன், அவங்க மேல இருக்கு.
மாமி சரியான உடான்ஸ் பார்ட்டின்னு நினைக்கிறேன்.
ஆனாலும் பையன் போறத பார்த்துட்டு அப்படியே உட்காந்துப்பீங்க.
அப்படியே அப்படியே பார்த்து நான் உட்காந்துக்குவேன். ஏன்பா சாப்பிட்டியா?
ஆத்தா ரொம்ப பசிக்குது, பழைய சோறு இருக்குமா?
அம்மா.
ஆனா இந்த அம்மா பார்க்கும்போது இந்த சீரியல்ல வர வில்லி மாதிரி மாட்டினடா பம்பர கட்ட மண்டையா.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
லவ் பண்ணிட்டேன், அனுபவிக்கணும் இல்லைங்களா? அதுக்கு தான் அனுபவிச்சுன்னுக்கிறேன் சார்.
அன்பை ராஜா, அன்பை.
It's all right. இவ்வளவு நேரம் தார்டின் மாதிரி ஒருத்தன் என் கூட சண்டை போட்டு என்ன அப்செட் பண்ணிட்டு இருந்தான். இப்ப நீ பீர்டின் மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் என் லைஃபே பிரைட் ஆச்சு.
இந்த வாரம் சாக்ஸ் கஸ்க்குன்னா அடுத்த வாரம் தான் கஸ்கி வைக்குவா.
ஒய்ஃப் சொல்ல வேண்டியதுதானே, ஓகே எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப்லாம் தேவை.
அவங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வச்சிருந்தா நம்ம கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணி சொல்லலாம்.
பெப்பர் போட்டு இருந்துக்கலாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சுகரும் போட முடியல, பெப்பரும் போட முடியல, அப்படியே இப்படியே இருக்கிறாங்க.
நீங்க தான் உங்க மருமகளுக்கு புத்திமதி சொல்லி இப்படி இருக்காதுமா, ஃபேமிலி இப்படி தான் இருக்கும், நீ ரன் பண்ணணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ, இதெல்லாம் சொல்லலாம் தானே?
பாயிண்ட்
பாயிண்டா?
என்னப்பா பாயிண்ட்?
சார் இங்க ஒத்துன்னு போயிடுவாங்க, மேல போயிட்டு அவர் படுக்கணும் இல்லையா, அங்க தலை வச்சு விடுவாங்களா? சொல்லுங்க தலைக்காணிக்குள்ள பூரா ஏறிடும் காதுல அண்ணின்னு இப்ப கேட்டா ஒரு அரை அவர் விட்டு வரும்.
சொல்லுங்க, என்ன சொல்றது?
அந்த கேஸ் ஸ்லோல எரிஞ்சு நிற்கும்.
நான் அப்பல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு.
அதே வார்த்தை ஏன்ட்ட சொல்லி இருக்கட்டும், என் புள்ளிக்கு அங்கே நின்று தண்ணி சூடு பண்ணி ஆ எட்டுன்னு வந்து புள்ள கையில ஒப்படைக்கும். ஏன்னா நம்ம தாய்.
மம்மி மண்டை வலிக்குது, சுடுதண்ணி வச்சு கொடு.
யார பிரிட்ஜில் இருக்க எடுத்துக்க.
சரி.
சுடுதண்ணியை பிரிட்ஜில் வைக்கிற ஒரே ஆளு நீதான்.
அம்மாவோட கவனிப்பு சிறப்பா இருக்கா, மனைவியோட கவனிப்பு சிறப்பா இருக்கா?
நல்ல கொஸ்டின் சார்.
பதில சொல்றா.
ஆனா அம்மா மாதிரி பாத்துக்க மாட்டாங்க சார். அம்மா அம்மா தான் சார்.
அம்மா அம்மா ஆசை அம்மா.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.